Doctor David Rajan, MD, Ortho One Orthopaedic Speciality Centre. என் கூட இருக்கிறது வந்து டாக்டர் சந்தோஷ் சஹானந்த், அவர் தான் கிளினிக்கல் டைரக்டர். இது வந்து பால், அவர் தான் head of physiotherapy, physical medicine from ABTP. நாங்கள் இந்த ஆர்த்தோ-ஒன் பாஸ்கெட்பால் டோர்னமெண்ட் நடத்தியிருக்கிறோம். இது சாதாரண டோர்னமெண்ட் அல்ல, இது ஸ்போர்ட்ஸ் மெடிசன் டோர்னமெண்ட். அதான் இதில் வித்தியாசம். இதுதான் முதன்முறையாக எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவிலே இந்த மாதிரி sports medicine basketball meet tournament இதுதான் முதல் முறை என்று நாங்கள் கருதுகிறோம். என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க முதல்ல எல்லா பிளேயர்ஸ்க்கும் 500 பிளேயர்ஸ் போல் எல்லாருக்கும் ஃபிசியோதெரப்பி டிபார்ட்மெண்ட்லேருந்து டாக்டர் சந்தோஷ் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணாங்க. அவங்களுடைய ஹைட் எவ்வளோ இருக்குது, அவங்களுடைய என்டியூரன்ஸ் எவ்வளோ இருக்குது, அவங்களை எவ்வளோ தூரம் ஜம்ப் பண்ண முடியுது, அவங்களுடைய வீக்னஸ் என்ன, அவங்களுடைய கால் வளைஞ்சிருக்குதா, அந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை இருக்குதான்னு பார்த்து ஸ்க்ரீனிங் பண்ணோம். நீங்கள் வெளிநாட்டிலலாம் நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா அவங்க ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க, கரெக்ட் பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் தெரப்பி கொடுப்பாங்க, என்ன பண்ணக்கூடாது என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க, டயட்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதுபோல் நாங்களும் இந்த தடவை இந்த ஸ்க்ரீன்லாம் பண்ணி அவங்கள விளையாட வச்சுருக்கிறோம். இவங்களை கொஞ்ச நாள் கழித்து அந்தந்த ஸ்கூலுக்கு போய் அவங்களுடைய ஸ்கோர் என்ன, எத்தனை பாயிண்ட் போட்டாங்கன்னு இல்லை, அவங்களுடைய ஸ்கோர், ஜம்பிங் ஸ்கோர் என்ன, என்டூரன்ஸ் ஸ்கோர் என்ன, எல்லாத்தையும் ஸ்ட்ரென்த் ஸ்கோர் என்ன, எல்லாத்தையும் பார்த்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணோம். டாக்டர் சந்தோஷ் சொல்லார் மீதி.
இது வந்து அந்த எல்லா பள்ளி குழந்தைகளுக்கு, அடல்ட்ஸுக்கு கிடையாது, பள்ளி குழந்தைகளுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கோம். எதுக்காகனா சொசைட்டிக்கு எப்போ இம்பார்ட்டண்ட்டு, எப்போ முக்கியத்துவம் கொடுக்க முடியும்னா, அவங்க வந்து சிறு பிள்ளையாக இருக்கும்போதே அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணிட்டோம்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சொசைட்டிக்கும் சமுதாயத்துக்கும் பயன்படும்னா ஸ்கூல் லெவல்லே நம்ம வந்து இதை பண்ணாதான் சொசைட்டிக்கு பயன்படும். ஸோ அதனால தான் ஸ்கூல் லெவல் டோர்னமெண்ட் நடத்தினோம். ஸோ ஸ்கூல் லெவல் கிட்ஸ் ஒவ்வொரு அசஸ்மெண்ட்டும் பண்ணிவிட்டு இப்போ அவங்களுக்கு ஒரு அட்வைஸும் ப்ரோட்டோகால்ஸும் என்னென்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணலான்னு சொல்லிவிடுவோம். ஒரு வருஷம் கழித்து திருப்பியும் போய் இந்த அசஸ்மெண்ட் பண்ணி அவங்க எவ்வளோ தூரம் முன்னேறிக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இந்தியா வந்து ஒலிம்பிக்ஸ் 2036 கண்டக்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஸ்கூல் லெவல் கிட்ஸுக்கு நம்ம பண்ணாதான் நம்ம டீம் வந்து பின்னாடி ஃப்யூச்சரில் பெர்ஃபார்ம் பண்ணும். அதை மைண்டில் வச்சு நம்ம பண்ணுற சமுதாயத்துக்கான ஒரு நோக்கத்தோடு பண்ணுறது. நன்றி.
இல்லை, என்னதான் ஸ்கில் இருந்தாலும் பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு இருந்தாலும் அந்த sports medicine, sports science apply பண்ணாதான் அவங்க இந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஏன்னா பாருங்கள், ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்டில் தான் வின் பண்ணுறாங்க. அந்த ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் எப்படி ஸ்கோர் ஆகுதுன்னா அவங்களுடைய என்டூரன்ஸ் என்ன, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, அவங்களுடைய இன்ஜுரி ப்ரிவென்ஷன் என்ன, இதுலேயே ரெண்டு மூணு பிளேயர்ஸ் விளையாடாமல் இருந்திருப்பாங்க அடிபட்டனால. அந்த அவங்களுடைய விளையாட்டு காயங்கள்லாம் எங்களுடைய எச்சரிக்கையினால் அவங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம், ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப முக்கியம்.
நம்ம பண்ணின அசஸ்மெண்ட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட ஆக்சஸ் இருக்கும். அது நம்ம ஊர் பிளேயர்ஸ்க்கு கிடைக்காம இருந்தது இவ்வளோ நாளாக. பட் நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி அபினவ் பிந்த்ரா டார்கெட்டிங் பர்ஃபார்மன்ஸுங்கிற சென்டர் கூட சேர்ந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆர்த்தோவனில் வேர்ல்ட் கிளாஸில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கோ அதெல்லாம் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது. நம்ம சென்டர்லேயே வச்சு அந்த அசஸ்மெண்ட் எல்லாம் பண்ணி நம்ம பிளேயர்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம். அது கண்டிப்பாக நம்ம பிளேயர்ஸ்க்கெல்லாம் பெனிஃபிஷியலாக இருக்கும்.